இப்ப ஜாதியை வந்து ஒழிக்க முடியாது, அது வந்து ரொம்ப ஊறி போச்சு எல்லாருக்குள்ளேயும். அதுலயும் முக்கியமா ஒரு 40 இயர்ஸ்க்கு மேல இருக்கவங்க, 50 60 இயர்ஸ்க்கு மேல இருக்கவங்ககிட்ட போய் நம்ம ஒவ்வொருத்தவங்களையா பேசி அவங்கள புரிய வைக்க முடியாது. அவங்க அதுலயே வந்து ஊறி போயிட்டாங்க. ஒரு ஊர்ல கேட்கறது கேட்டா நாங்க ரிசர்வேஷனுக்காக கேட்கிறோம்னு ஒரு காரணம் சொல்றாங்க. அதை வந்து எல்லா குழந்தைங்க மத்தியிலையும் கேட்காம தனியா கூட கேட்டு வாங்கி அவங்க ரிப்போர்ட் எடுத்து வச்சுக்கலாம் இல்லையா? அது ஒண்ணு. ஏன்னா குழந்தைங்க முன்னாடி கேட்கும் போது அந்த குழந்தைக்கு இன்னொரு குழந்தைக்கு ஜாதி தெரிஞ்சு, ஓ அப்ப நீ வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதியா, அப்ப என் பக்கத்துல உட்காராதன்னு சொல்லி சொல்ற ஒரு இடமா மாறிடுது. ஆனா தாத்தா பாட்டிகள் கையில போகும்போது அவங்க அதிகமா பேசுறது என்னன்னா, நம்ம ஆளுகள்லாம்ப்பா, நம்ம ஆட்கள்பா, நம்ம ஜாதி ஆட்கள்பா, இதைத்தான் வந்து பிறந்த குழந்தைக்கு சொல்றாங்க. அப்ப அது பிறந்து முதல்ல கேட்கிற வார்த்தைகளே, ஆரம்ப காலகட்ட வார்த்தைகளே ஜாதி தான் வருது. என் பேர் திவ்யா, நான் இந்தியா யுனைடெட் மூலமா தான் இங்க கனெக்ட் ஆனேன். ஜாதி அப்படின்ற ஒரு டாபிக்காக தான் முக்கியமா நான் இங்க வந்தேன். இப்ப ஜாதியை வந்து ஒழிக்க முடியாது, அது வந்து ரொம்ப ஊறி போச்சு எல்லாருக்குள்ளேயும். அதுலயும் முக்கியமா ஒரு 40 இயர்ஸ்க்கு மேல இருக்கவங்க, 50 60 இயர்ஸ்க்கு மேல இருக்கவங்ககிட்ட போய் நம்ம ஒவ்வொருத்தவங்களையா பேசி அவங்கள புரிய வைக்க முடியாது. அவங்க அதுலயே வந்து ஊறி போயிட்டாங்க. ஒரு குலோப் ஜாமுனை சிரப்ல போட்டு ஊறி போன மாதிரி அதை போய் நம்ம சரிப்படுத்த போனோம்னா மொத்தம் அது மொத்தமா போச்சு, அவ்வளவுதான், அதை ஒண்ணும் பண்ண முடியாது. ஸோ வந்துட்டு நம்ம அதை விட்டுட்டு குழந்தைங்களை, இப்ப இருக்க வளர்ற குழந்தைங்களுக்கு நம்ம எடுத்து சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம பேசுறத வந்து இப்ப பேசி நாளைக்கு வந்து சரியாகிற ஒரு விஷயத்த நம்ம பேசவே கிடையாது. ஸோ இன்னைக்கு நம்ம ஆரம்பிக்கிறது இன்னும் ஒரு 40-50 வருஷத்துக்கு அப்புறமா ஒரு 20%ஓ 30%ஓ மாறி வரணும். அந்த ஒரு நோக்கத்துலதான் இங்க இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம். அப்ப இப்ப வளர்ற, இப்ப பிறந்து வளர்ந்துட்டு இருக்க குழந்தைங்களுக்கு நம்ம வந்து ஜாதியை பத்தி பேசவே வேணாம், நம்ம சொல்லவே வேணாம். வீட்லயோ ஸ்கூல்லயும் வந்துட்டு அது ஒரு சப்ஜெக்டா, மதமும் ஜாதியும் வந்துட்டு ஒரு சப்ஜெக்டா எடுக்கப்படுது. முக்கியமா வீட்டுல வந்து எல்லாரும் அதை ஒரு பாடமாவே சொல்லி கொடுக்குறாங்க குழந்தைங்களுக்கு, அது ஒரு நல்ல ஒழுக்கம் அப்படின்ற பேர்ல சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அதை வந்து இன்னைக்கு ஆனா எல்லாருமே ஓரளவுக்கு வந்து படிச்சவங்க தான். இன்னைக்கு இருக்க யாருமே வந்துட்டு படிக்காதவங்கன்றது கிடையாது. டிகிரி முடிச்சவங்கன்றதை தாண்டி இன்னைக்கு நிறைய சோசியல் மீடியாஸ் இருக்கு, நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கு, நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நம்ம எல்லாருமே ஓரளவுக்கு அறிவுள்ளவங்களா தான் இருக்கிறோம், இன்னைக்கு பொது அறிவு நிறைஞ்சவங்களா தான் இருக்கிறோம். ஸோ குழந்தைங்களுக்கு ஜாதியவும் மதத்தையும் புகுக்க வேணாம், நம்ம அவங்களாவே தெரிஞ்சுக்கிறட்டும். முதல்ல சோசியல்ல அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியும். அப்ப பார்க்கும்போது நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியது எது குட்டு எது பேடுன்றதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணணுன்றதைத்தான் நம்ம சொல்லிக் கொடுக்கணுமே தவிர, நம்ம வந்து ஜாதி மதம் இதை நம்ம திரும்ப திரும்ப சொல்லி வீட்டுல பேச பேச அது உள்ள அப்படியே ஊறிடுது. நான் சொன்ன மாதிரி அது ஊறி போயிருது. அப்ப ஊறி போன ஒரு விஷயத்த போய் நீங்க எடுக்கணும்னா அது ரொம்ப கஷ்டம். ஒரு கேன்சரை போய் நீங்க கியூர் பண்ணணும்னா முடியவே முடியாது. அது கேன்சர் வராம இருக்க நம்ம என்ன பண்ணலாம் தான் நம்ம யோசிக்கணுமே தவிர, அது கேன்சரை உருவாக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா அதை நம்ம கம்ப்ளீட்டா கியூர் பண்ணணும்னா அது முடியவே முடியாத ஒரு விஷயம். ஸோ அதை நம்ம பண்ணணும்.
ஸோ அது என்னோட ஒரு மெயினான ஒரு விஷயம். அண்ட் இதை வந்து வீட்டில் இருக்க பெண்கள் தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. ஆண்களும் அதில் வந்து சம பங்கு எடுத்துக்கணும். ஒரு குழந்தை வளர்ப்பில் எடுத்துக்கிறப்ப அது வந்து இன்னும் ஈஸியாக கன்வே ஆகும். ஏன்னா ஜென்ரலாகவே இப்போ என் பையனை ஸ்கூலில் விடும்போது நான் பார்க்குறேன், பேரண்ட்ஸ் அங்கே வர்ற அம்மா எல்லாருமே நிறையா பேர் அம்மாக்கள் தான் விட வர்றாங்க, கூப்பிட வர்றாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நான் குழந்தை பிறக்கையில 4 வருஷத்துக்கு முன்னாடி ஜாப் விட்டேன், இது பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி. ஸோ இதுவே ஒரு பெரிய ஒரு இதாக இருக்குது. ஏன் வந்து பெண்கள் வந்து அதுக்கப்புறம் வேலையை விடணும், ஒரு திருமணத்துக்கு அப்புறம் ஒரு குழந்தை பிறப்புக்கு அப்புறமா ஏன் வந்துட்டு வேலையை விடணும்னு எனக்கு புரியலை. அது ஏன் அந்த ஒரு ப்ரெக்னன்சி டைம்ல அவங்க ஒரு கேப் எடுத்துக்கிறது, லீவ் எடுத்துக்கிறது ஒரு விஷயம், அதுக்கப்புறமா கம்ப்ளீட்டா ஏன் ஒரு மதரோட கையில போகுது அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன் இதை சொல்ல வரேன்னா, ஒரு மதரோட கையில போகும்போது அவங்களுக்கு இருக்க ஒரு அந்த ப்ரெக்னன்சி, போஸ்ட் ப்ரெக்னன்சிக்கு அப்புறம் ஒரு ட்ராமா, ஒரு ஸ்ட்ரெஸ்ல அவங்களால ஒரு சரியான விஷயங்களை சொல்லி கொடுக்க முடியல. அப்ப அவங்க யார் கையில கொடுக்குறாங்கன்னா தாத்தா பாட்டி கையில கொடுக்குறாங்க. தாத்தா பாட்டியோட விளையாட விடலாம், ஒரு சில நல்ல பல விஷயங்கள் வரும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா தாத்தா பாட்டிகள் கையில போகும்போது அவங்க அதிகமா பேசுறது என்னன்னா, நம்ம ஆளுகள்லாம்ப்பா, நம்ம ஆட்கள்ப்பா, நம்ம ஜாதி ஆட்கள்ப்பா, இதைத்தான் வந்து பிறந்த குழந்தைக்கு சொல்றாங்க. அப்ப அது பிறந்து முதல்ல கேட்கிற வார்த்தைகளே, ஆரம்ப காலகட்ட வார்த்தைகளே ஜாதி தான் வருது. இது நான்லாம் பார்த்திருக்கேன், அதனாலதான் நான் சொல்றேன். ஓகேவா? சோ அந்த விஷயங்கள் எல்லாம் தடுக்கணுமா, அப்பாவா ஒரு பொறுப்பு எடுத்திருக்கோம் இல்லையா, அவங்களும் கொஞ்சம் அதுல கொஞ்சம் இன்வால்வ் ஆகணும். வீட்டுக்கு வேலை முடிச்சுட்டு வர்றப்ப, லீவு நாட்கள்ல ரெஸ்ட் எடுக்கிற குழந்தையோட ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, அதுவே உங்களுக்கு பெரிய ரிலாக்ஸேஷனா இருக்கும். ஸோ குழந்தை வளர்ப்புல அப்பாவும் ஒரு பெரிய பங்கு வகிக்கணும் அப்படின்றது என்னோட ஒரு இதா இருக்குது. இன்னொரு ஒரு விஷயம் என்ன சொல்ல வந்தேன்னா, இப்போ வந்து எஜுகேஷன் சென்டர்ஸ்லேயும் வந்துட்டு அந்த ஜாதின்றதை வந்து மென்ஷன் பண்ணி ஒரு குழந்தைங்க இருக்கும்போது வரிசையா வந்து உன் ஜாதியை சொல்லுன்னு எல்லா குழந்தைங்க முன்னாடியும் சொல்ல சொல்லி எழுதுவாங்க. அண்ட் அதே இது வந்துட்டு இப்போ இருக்க கார்பரேட் ஆஃபீஸில் இருக்க அப்ளிகேஷன், ஜாப் அப்ளிகேஷன்ல முதற்கொண்டு கேஸ்ட் கம்யூனிட்டி இருக்கு, நிறைய இடத்துல இருக்கு. அது ஏன் இருக்குன்னு எனக்கு புரியல. ஸ்கூல்ல கேட்கறது கேட்டா நாங்க ரிசர்வேஷனுக்காக கேட்குறோம்னு ஒரு காரணம் சொல்றாங்க. அதை வந்து எல்லா குழந்தைங்க மத்தியிலையும் கேட்காம தனியா கூட கேட்டு வாங்கி அவங்க ரிப்போர்ட் எடுத்து வச்சுக்கலாம் இல்லையா? அது ஒண்ணு. ஏன்னா குழந்தைங்க முன்னாடி கேட்கும்போது அந்த குழந்தைக்கு இன்னொரு குழந்தைக்கு ஜாதி தெரிஞ்சு, ஓ அப்ப நீ வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதியா, அப்ப என் பக்கத்துல உட்காராதன்னு சொல்லி சொல்ற ஒரு இடமா மாறிடுது. வேலைக்கு போகும்போது ஏன் ஜாதி கேட்குறாங்கன்னு எனக்கு தெரியல. கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல அதே ரிசர்வேஷனை நீங்க வச்சுட்டு போயிடலாம். கார்பரேட் ஆஃபீஸ்ல என்ன ரிசர்வேஷன் கொடுக்க போறாங்கன்னு எனக்கு தெரியல. கார்பரேட் ஆஃபீஸ்ல ஒரு காலம் இருக்குது, நிறைய அப்ளிகேஷன்ஸ்ல நானே பார்த்திருக்கேன் கம்யூனிட்டி என்ன அப்படின்னு சொல்லி. ஸோ அதெல்லாம் இல்லாம பண்ணாலே கொஞ்சம் இதாகலாம். ஸோ இது கார்பரேட்டும் ஒரு அந்த பாலிட்டிக்கோட சேர்ந்ததுனால அதுல எதுவும் பாலிட்டிக்கு பண்றாங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ அது இல்லாம பண்ணலாம் கொஞ்சம். ஸோ அது இளைஞர்கள் மத்தியில திரும்ப திரும்ப அந்த ஜாதியை ஞாபகப்படுத்தாம இருக்கும். அவ்வளோ. நன்றி.